Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
கோவை பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலில் தமிழ் மொழியில் குடமுழுக்கு நடத்தக்கோரி உண்ணாவிரத போராட்டம். கோவை பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவிலில் குடமுழுக்கு விழாவில் தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டு சமஸ்கிருத மொழியில் மட்டுமே நடத்தப்படுவதை கண்டித்து தமிழ் மொழியில் குடமுழுக்கு நடத்தக்கோரி கோவில் முன்பு உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுவரை குடமுழுக்கு சமஸ்கிருத மொழியில் நடைபெற்று வந்தது. நீதிமன்ற கோவில்களில் தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டுமென உத்தரவு பிறப்பித்துள்ளது. எனவே நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற வலியுறுத்தி கோயம்புத்தூர் தமிழ்ச் சங்கத்தினர் பேரூர் அருள்மிகு பட்டீஸ்வரர் திருக்கோவில் முன்பு உண்ணாவிரத போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதில் அருந்தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்த்தல் எளிதாமே எனும் வாக்கு மெய்ப்பட தமிழக அரசே பேரூர் பட்டீஸ்வரர் திருக்கோவில் நடைபெறும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவில் தமிழில் வழிபாட்டை நடத்தவும், உயர்நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்திடவும், வேள்வி சாலைகளில் திருக்குண்டங்களில் சமஸ்கிருத வழிபாட்டாளர்களுக்கு இணையாக சம பங்கு யாகம் நடத்திட குண்டங்களை ஒதுக்கிடவும், திருக்கோவில் விமானம் கோபுர கலசங்களில் சமமான பங்கும் கருவறைகளில் திருக்குட நீராட்டு செய்திட உரிய உத்தரவுகளை தமிழ் வழிபாட்டாளர்களுக்கு வழங்கக் கோரி சாகும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் எனும் முத்தான கொள்கையுடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அடியார்கள், பக்தர்கள், அருளாளர்கள் வேண்டுகோளாகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் அங்கு வந்த பேரூர் வட்டாட்சியர் ரமேஷ் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் நடத்திய பேச்சுவார்த்தையில் குடமுழுக்கு சமஸ்கிருத மொழியில் நடைபெற்று வந்ததை தமிழ் மொழியில் மாற்றுவதற்கு வருகின்ற